தலைமை ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர்களே, kalaithiruvizha ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பள்ளி அளவில் வெற்றி பெற்ற மாணவர்களை EMIS வலைதளத்தில் எவ்வாறு உள்ளீடு செய்வது என்பதை பற்றி இந்த காணொளியில் நாம் காணலாம். நண்பர்களே, இந்த kalaithiruvizha போட்டியில் சில முக்கிய தகவல்களை காண்போம். முதலாவதாக, பள்ளி அளவில் நடைபெற்ற இந்த kalaithiruvizha போட்டிகளில் ஒவ்வொரு போட்டியிலும் முதல் மூன்று இடங்களை பெற்ற மாணவர்களை நாம் தேர்வு செய்ய வேண்டும். இரண்டாவதாக, வெற்றி பெற்ற மாணவர்கள் அந்தந்த போட்டிகளில் பங்கு பெறுமாறு இருக்கக்கூடிய புகைப்படங்கள் மற்றும் காணொளிகளை பதிவேற்றம் செய்ய தேவையில்லை. மூன்றாவதாக, ஒவ்வொரு போட்டியிலும் பள்ளி அளவில் முதல் மூன்று இடம் பிடித்த மாணவர்களில் முதலிடம் பிடித்த மாணவர்கள் மட்டுமே குறுவல மைய அளவில் நடைபெறும் போட்டிக்கு தேர்வு செய்யப்படுவார்கள். நண்பர்களே, அடுத்து பள்ளி அளவில் நடைபெற்ற kalaithiruvizha போட்டியில் வெற்றி பெற்றவர்களின் விவரங்களை எவ்வாறு உள்ளீடு செய்வது என்பதை பற்றி காணலாம். நண்பர்களே, உங்களுடைய அலைபேசியில் கூகுள் குரோமை திறந்து கொள்ளுங்கள். அதில் தேடும் இடத்தில் EMIS என்று தட்டச்சு செய்துட்டு தேட ஆரம்பிங்க. தற்போது emis dot T N schools dot G O V dot in அப்படின்ற ஒரு இணையதள முகவரி உங்களுக்கு காட்டப்படும். அந்த இணையதளத்தை திறந்து கொள்ளுங்கள். இங்கு பயனாளர் பெயர் அப்படின்ற இடத்துல நம் பள்ளிக்குரிய பதினோரு இலக்க யூடைஸ் எண்ணை பதிவு செய்து கொள்ளுங்கள். கடவுச்சொல் அப்படின்ற இடத்துல நம் பள்ளிக்குரிய EMIS கடவுச்சொல்லை பதிவு செய்து கொள்ளுங்கள். பின்பு கீழே லாகின் அப்படின்ற ஒரு பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க. இங்கு முகப்பு பகுதியில் ஒரு விளம்பரம் காட்டப்படும். இதை மறைப்பதற்கு மேலே இருக்கக்கூடிய பெருக்கல் குறியை அழுத்துங்க. இந்த விளம்பரம் மறைக்கப்பட்டுவிடும். வலது மூலையில் மூன்று கோடுகள் இருக்கும், அதை அழுத்துங்க. இதில் மூன்றாவதாக ஸ்கூல் அப்படின்னு இருக்கும், அதை தேர்ந்தெடுங்க. இதில் காம்படிஷன் அப்படின்னு இருக்கும், அது கீழே ப்ரோக்ராம் அப்படின்னு இருக்கும், அதை தேர்ந்தெடுங்க. இதில் செலக்ட் ப்ரோக்ராம்ஸ் அப்படின்னு இருக்கும், அதை தேர்ந்தெடுங்க. இதில் முதலாவதாக kalaithiruvizha ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தாறு அப்படின்னு இருக்கும், அதை தேர்ந்தெடுங்க. இதில் கிளாஸ் அப்படின்னு இருக்கும், செலக்ட் கிளாஸ் அந்த கட்டத்தை அழுத்துங்க. இதில் class one to two, class three to five அப்படின்னு ரெண்டு பகுதிகள் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். தொடக்கப்பள்ளியாக இருந்தால் இந்த ரெண்டு பகுதிகள் தான் உங்களுக்கு காண்பிக்கப்படும். இதில் முதலாவது பகுதியை தேர்வு செய்து கொள்ளுங்கள், கிளாஸ் ஒன் டு டூ.
பின்பு மூன்றாவதாக டைப் ஆஃப் காம்படிஷன் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இதில் இப்போ கிளாஸ் ஒன் டு டூ, அதாவது முதலாம் வகுப்பு இரண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு தனிநபர் போட்டிகள் மட்டும்தான் இருக்குது. அதனால் இண்டிவிஜுவல் என்பதை தேர்வு செய்து கொள்கின்றேன். டைப் ஆஃப் ஈவெண்ட்ஸ் அப்படின்னு இருக்கும், அந்த கட்டத்தை அழுத்துங்க. இதில் போட்டிகளை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இப்போ ஏதாவது ஒரு போட்டியை நம்ம தேர்வு செய்து கொள்ளலாம். ஒப்புவித்தல் போட்டி, மழலையர் பாடல், தமிழ் ரைம்ஸ் அப்படின்னு இருக்குது. மழலையர் பாடலில் தமிழ், அதை தேர்வு செய்து கொள்கின்றேன். இங்கு மூன்றாவதாக செலக்ட் வின்னர் அப்படின்னு இருக்கும், அதை தேர்ந்தெடுங்க. இப்போ கீழே வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்றாம் வகுப்பு இரண்டாம் வகுப்பு இரண்டு வகுப்புகளையும் சேர்த்து தான் மாணவர்கள் இந்த போட்டியில் பங்கு பெற்றிருப்பாங்க. இதில் முதல் மூன்று இடங்களை நம்ம தேர்வு செய்யணும். இப்போ முதலாவதாக முதலிடம் பெற்ற மாணவரை நாம் தேர்வு செய்ய வேண்டும். இப்போ முதலிடம் பெற்ற மாணவரை தேர்வு செஞ்சதுக்கப்புறம் அங்கே பார்த்தீங்கன்னா அவர் பெயருக்கு பக்கத்தில் வெற்றி கோப்பை ஒன்று அப்படின்னு காட்டப்படும். அடுத்து இரண்டாம் இடம் பெற்ற மாணவரை நாம் தேர்வு செய்ய வேண்டும். இப்போ இரண்டாம் இடம் பிடித்த மாணவருக்கு பெயரை தேர்வு செய்தவுடன் அங்கே வெற்றி கோப்பை இரண்டு அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படுது. அடுத்து மூன்றாம் இடம் பிடித்த மாணவரை தேர்வு செய்ய வேண்டும். இப்போ மூன்றாம் இடம் பிடித்த மாணவரை தேர்வு செஞ்சதுக்கப்புறம் அங்கே வெற்றி கோப்பை மூன்று அப்படின்னு காட்டப்படுது. இப்போ ஒவ்வொரு போட்டிக்கும் இதுபோல் முதல் மூன்று இடங்களை நாம் வரிசையாக தேர்வு செய்து கொள்ள வேண்டும். பின்பு கீழே சப்மிட் அப்படின்ற ஒரு பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ please check before submitting the winner list அப்படின்னு இருக்கும். இப்போ அனைத்தையுமே சரிபார்த்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிபார்த்த பின்பு சப்மிட் என்பதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இப்போ அப்டேட்டட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படுது. இப்போ இங்கே வியூ வின்னர் அப்படின்னு இருக்குது, அதை தேர்ந்தெடுங்க. இப்போ நீங்கள் மூன்று பேரை தேர்வு செஞ்சுருப்பீங்க, அவருடைய பெயர்கள் உங்களுக்கு காட்டப்படும். இங்கே பார்த்தீங்கன்னா முதலிடம் பிடித்த மாணவருடைய பெயர் வெற்றி கோப்பை நடுவில் காட்டப்படும். இரண்டாம் இடம் பிடித்த மாணவர் பெயர் வெற்றி கோப்பை வின்னர் டூ அப்படின்னு மேலே காட்டப்படும். கீழே மூன்றாம் இடம் பிடித்த மாணவருடைய பெயர் வெற்றி கோப்பை வின்னர் த்ரீ அப்படின்னு காமிக்கப்படும். மற்றும் ஒவ்வொரு வெற்றி கோப்பைக்கும் கீழே நோ ஃபோட்டோ ஃபவுண்ட் அப்படின்னு காட்டப்படும். அதாவது அந்த இடத்துல வெற்றி பெற்ற மாணவர்களுடைய புகைப்படங்கள் உங்களுக்கு காட்டப்படும். இது கண்டிப்பாக காட்டப்பட வேண்டும் என்பது கட்டாயமல்ல. இங்கே பார்த்தீங்கன்னா சில மாணவர்களுக்கு புகைப்படங்கள் காண்பிக்கப்படும், பெரும்பாலான மாணவர்களுக்கு புகைப்படமானது காட்டப்படாது. இந்த புகைப்படம் காட்ட வேண்டும் என்பது கட்டாயம் இல்லை. இங்கே பார்த்தீங்கன்னா தவறுதலாக ஏதாவது ஒரு மாணவரை நீங்கள் தேர்வு செஞ்சிட்டீங்க அப்படின்னா மேலே ரீசெட் அப்படின்ற ஒரு பொத்தான் இருக்கும். அதை அழுத்திட்டு மீண்டும் மாணவர்களை வரிசை கிரமமாக முதலிடம், இரண்டாம் இடம், மூன்றாம் இடம் என வரிசையாக மாணவர்களை தேர்வு செய்த பின்பு கீழே சப்மிட் அப்படின்ற ஒரு பொத்தான் இருக்கும். அதை அழுத்துங்க. இப்போ அப்டேட்டட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வியூ வின்னர் அதை தேர்வு செய்து இப்போ நம்ம தேர்ந்தெடுத்த மாணவர்கள் வரிசையாக முதலிடம், இரண்டாம் இடம், மூன்றாம் இடம் என சரியாக உள்ளார்களா என்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள். இதுபோல் தவறுதலாக ஏதாவது ஒரு மாணவரை தேர்வு செய்தால் ரீசெட் என்ற பொத்தானை அழுத்தி மீண்டும் அந்த மாணவர்களை சரியான மாணவர்களை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இப்போ அடுத்த ஒரு போட்டிக்கு எவ்வாறு தேர்வு செய்வது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ டைப் ஆஃப் ஈவெண்ட்ஸ் அப்படின்னு இருக்கும். அந்த கீழ்நோக்குறி அழுத்துங்க. இதில் வண்ணம் தீட்டுதல் அதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். செலக்ட் வின்னர் அப்படின்னு இருக்கும், அதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இப்போ முதலிடம் பிடித்த மாணவர்களை முதலாவதாக நாம் தேர்வு செய்ய வேண்டும். இப்போ தேர்வு செய்த பின்பு அந்த மாணவருக்கு நேராக வெற்றி கோப்பை ஒன்று அப்படின்னு காட்டப்படும். அடுத்து இரண்டாவது இடம் பிடித்த மாணவரை தேர்வு செய்ய வேண்டும். இப்போ வெற்றி கோப்பை இரண்டு அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படுது. அடுத்து மூன்றாவதாக மூன்றாம் இடத்த மாணவரை தேர்வு செய்ய வேண்டும். இப்போ மூன்றாம் இடம் பிடித்த மாணவரை தேர்வு செஞ்சாச்சு. அங்கே வெற்றி கோப்பை மூன்று அப்படின்னு காட்டப்படுது. இப்போ ஒன்று, இரண்டு, மூன்று, முதல் மூன்று இடம் பிடித்த மாணவர்களை தேர்வு செஞ்சாச்சு. இப்போ கீழே சப்மிட் அப்படின்ற ஒரு பொத்தான் இருக்குது, அதை அழுத்துறேன். இப்போ சப்மிட் அப்படின்றத தேர்வு செய்து கொள்கின்றேன். இப்போ அப்டேட்டட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படுது. இப்போ வியூ வின்னர் அதை தேர்ந்தெடுக்கிறேன். இப்போ கீழே பார்த்தீங்கன்னா முதல் மூன்று இடங்கள் பிடித்த மாணவர்கள் பெயர்கள் வெற்றி கோப்பை உங்களுக்கு காட்டப்படும்.
இதே போல் தனிநபர் போட்டி ஒன்றாம் வகுப்பு இரண்டாம் வகுப்பு பிரிவில் கலந்து கொண்ட மாணவர்களை வெற்றி பெற்றவர்களை தேர்வு செய்து கொள்ளுங்கள். அடுத்து மூன்றாம் வகுப்பிலிருந்து ஐந்தாம் வகுப்பு வரை உள்ள மாணவர்களில் தனிநபர் போட்டி எவ்வாறு பதிவு செய்வது என்பதை பற்றி காணலாம். கிளாஸ் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இதில் கிளாஸ் த்ரீ டு ஃபைவ் அதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். டைப் ஆஃப் காம்படிஷன் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இதில் இண்டிவிஜுவல் என்பதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். டைப் ஆஃப் ஈவெண்ட்ஸ் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இதில் திருக்குறள் ஒப்புவித்தல் அதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். எந்த போட்டி வேணாலும் நீங்கள் தேர்வு செய்யலாம். இப்போ நான் திருக்குறள் ஒப்புவித்தல் என்பதை தேர்வு செய்து கொள்கின்றேன். செலக்ட் வின்னர் என்பதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இப்போ முதலாம் இடம் பிடித்த மாணவரை முதலாவதாக தேர்வு செய்து கொள்ளுங்கள். இப்போ முதலிடம் பிடித்த மாணவருக்கு பெயருக்கு நேராக வெற்றி கோப்பை ஒன்று அப்படின்னு காட்டப்படுது. அடுத்து இரண்டாம் இடம் பிடித்த மாணவரை தேர்வு செய்ய வேண்டும். இப்போ அவருக்கு வந்து வெற்றி கோப்பை இரண்டு அப்படின்னு காட்டப்படுது. இப்போ மூன்றாம் இடம் பிடித்த மாணவரை தேர்வு செய்த பின்பு அங்கு வெற்றி கோப்பை மூன்று அப்படின்னு காட்டப்படுது. இப்போ முதல் மூன்று இடங்களை தேர்வு செஞ்சாச்சு. இப்போ சப்மிட் என்பதை அழுத்துங்க. மீண்டும் சப்மிட் என்பதை அழுத்துங்க. அப்டேட்டட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படுது. இப்போ வியூ வின்னர் என்பதை தேர்ந்தெடுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா திருக்குறள் ஒப்புவித்தல் போட்டியில் மூன்றாம் வகுப்புலேருந்து ஐந்தாம் வகுப்பு வரை உள்ள மாணவர்களில் முதல் மூன்று இடங்கள் பெயர்கள் காட்டப்படும். இது சரியாக இருக்கா என்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள். தவறாக இருந்துச்சு அப்படின்னா ரீசெட் என்ற பொத்தானை அழுத்தி அவர்களை சரியான மாணவர்களை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இப்போ எனக்கு இது சரியாக இருக்குது. இதே போல் மூன்றாம் வகுப்பிலிருந்து ஐந்தாம் வகுப்பு வரை உள்ள மாணவர்களில் தனிநபர் போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களை பதிவு செய்து கொள்ளுங்கள். நண்பர்களே, அடுத்து மூன்றாம் வகுப்பிலிருந்து ஐந்தாம் வகுப்பு வரை உள்ள குழுவில் குழு போட்டிகளில் பங்கு பெற்று வெற்றி பெற்றவர்களை எவ்வாறு பதிவு செய்வது என்பதை பற்றி காணலாம். இங்கே டைப் ஆஃப் காம்படிஷன் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இதில் டீம் என்பதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். டைப் ஆஃப் ஈவெண்ட்ஸ் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இதில் குழு போட்டிகள் உங்களுக்கு காமிக்கப்படும். இதில் நாட்டுப்புற நடனம் குழு நான்கிலிருந்து ஒன்பது பேர் அப்படின்னு கொடுக்கப்பட்டிருக்கும், அதை தேர்வு செய்து கொள்ளுங்கள்.
இப்போ கீழே பார்த்தீங்கன்னா செலக்ட் வின்னர் அப்படின்னு இருக்கும், அதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இங்கு எங்களுடைய பள்ளியில் நாட்டுப்புற நடனம் குழு போட்டியில் இரண்டு குழுக்கள் மட்டுமே கலந்து கொண்டாங்க. இந்த இரண்டு குழுக்களில் முதலிடம் பிடித்த குழுவை முதலாவதாக தேர்வு செய்து கொள்ள வேண்டும். இப்போ குறிஞ்சி அப்படின்ற ஒரு குழு தான் முதலிடம் பிடிச்சிச்சு, அதனால் அதை தேர்வு செய்து கொள்கின்றேன். இரண்டாவது இடம் பிடித்த குழு முல்லை, அதை இரண்டாவதாக தேர்வு செய்து கொள்கின்றேன். இப்போ உங்களுடைய பள்ளியில் மூன்றாவதாக ஒரு குழு இருந்துச்சு அப்படின்னா அந்த குழுவிற்கு மூன்றாவது இடம் கொடுங்க. இப்போ எங்களுடைய பள்ளியில் வந்து இரண்டு குழுக்கள் மட்டும்தான் இருந்துச்சு. அதில் வந்து இந்த இரண்டு குழுவில் முதலிடம் பிடித்த குழு குறிஞ்சி, இரண்டாவது இடம் பிடித்த குழு முல்லை என்பதை தேர்வு செய்து கொண்டேன். பின்பு கீழே சப்மிட் அப்படின்ற ஒரு பொத்தான் இருக்குது, அதை அழுத்துறேன். மீண்டும் சப்மிட் அப்படின்ற ஒரு பொத்தான் இருக்குது, அதை அழுத்துறேன். அப்டேட்டட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படுது. இங்கே வியூ வின்னர் அப்படின்னு இருக்குது, அதை தேர்ந்தெடுக்கிறேன். இப்போ கீழே பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா வின்னர் ஒன் குறிஞ்சி அப்படின்ற ஒரு குழு, வின்னர் டூ அப்படின்றது முல்லை, வின்னர் த்ரீ யாருமே இல்லை. இப்போ மூன்றாவது குழு எங்களுடைய பள்ளியில் இல்லை, அதனால் முதல் இரண்டு இடம் மட்டும்தான் உங்களுக்கு பெயர்கள் காட்டப்படுது. அடுத்ததாக டைப் ஆஃப் ஈவெண்ட்ஸ் அதை தேர்வு செய்து கொள்கின்றேன். இதில் பரதநாட்டியம் குழு அதை தேர்வு செய்து கொள்கின்றேன். செலக்ட் வின்னர் என்பதை அழுத்துங்க. இதில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த பரதநாட்டியத்தில் எத்தனை குழுக்கள் உங்களுக்கு போட்டி போட்டாங்களோ அனைத்து குழுக்களின் பெயர்கள் உங்களுக்கு காட்டப்படும். இப்போ எங்களுடைய பள்ளியில் ஒரே ஒரு குழு மட்டும்தான், இந்த பரதம் அப்படின்ற ஒரு குழு மட்டும்தான் இந்த பரதநாட்டிய போட்டியில் கலந்து கொண்டது. அதனால் அந்த பிரிவு மாணவர்கள் முதலிடம் அப்படின்றத நாம் தேர்வு செய்து கொள்ள வேண்டும். இப்போ உங்கள் பள்ளியில் நிறைய குழுக்கள் இருந்தாங்கன்னா அதில் எந்த குழு வந்து முதலிடம் பெற்றுச்சோ அதை முதலாவதாக தேர்வு செய்து கொள்ள வேண்டும். இரண்டாவது இடம் பெற்றால் இரண்டாவதாகவும், மூன்றாவது இடம் பெற்றவர்களை மூன்றாவதாகவும் தேர்வு செய்து கொள்ள வேண்டும். இப்போ எங்களுடைய பள்ளியில் ஒரே ஒரு குழு தான் பங்கு பெற்றுச்சு, அதனால் அந்த குழுவை நான் முதலாவதாக தேர்வு செய்து கொள்கின்றேன். பின்பு சப்மிட் என்பதை தேர்வு செய்து கொள்கின்றேன். மீண்டும் சப்மிட் என்பதை தேர்வு செய்து கொள்கின்றேன். இப்போ அப்டேட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படுது. வியூ வின்னர் என்பதை அழுத்துங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வின்னர் ஒன் அது மட்டும் உங்களுக்கு பரதம் அப்படின்றது காட்டப்படுது. இப்போ வின்னர் டூ, வின்னர் த்ரீ எதுவுமே உங்களுக்கு இல்லை, அதனால் அங்கெல்லாம் உங்களுக்கு வெற்றிடமாக காட்டப்படுது.
அவ்வளோதான் நண்பர்களே, இந்த காணொலியில் சொல்லப்பட்டது போல பள்ளி அளவில் நடைபெற்ற kalaithiruvizha போட்டிகளில் ஒவ்வொரு போட்டியிலையும் முதல் மூன்று இடம் பிடித்த மாணவர்களை, வெற்றி பெற்றவர்களை எமிஸ் வலைதளத்தில் உள்ளீடு செய்து கொள்ளுங்கள். நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பயனுள்ள காணொலிகளை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா Arivagam Paar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். Arivagam Paar, முயற்சியே வெற்றி. வணக்கம்.